லாஸ்ட் எபிசோட்ல வைஸ் பிரசிடென்ட் மைக்கில இந்த ஜெயில இருந்து வேற ஒண்ணுக்கு மாத்த சொல்லிருப்பாங்க. சோ அதுக்காக கில்லர் மேன் அப்புறம் ஹேலும் போப்பை பார்க்க வந்திருக்காங்க. போப் தான் அந்த ஜெயிலுக்கு இன்சார்ஜ் இல்லையா? சோ அவரு இல்ல நான் ஒத்துக்க மாட்டேன், இந்த ஜெயிலை விட்டு வெளியில போனா அவ சேஃபா இருக்க முடியாது, ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆனாலும் நான் தான் பொறுப்பு எடுத்துக்கணும்னு. அதுவும் இல்லாம மெயினா இந்த தாஜ்மஹால் கிராஃப்டிங்க பண்றதுக்கு மைக்கேல் ரொம்பவே ஹெல்ப் பண்றாரு. சோ இதெல்லாம் வச்சுட்டு நான் அவனை அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. கில்லர் மேன் தான் பிளானுக்குன்னு பிறந்த வச்சு டொலிடோ அப்படிங்கிற ஒரு ஃபைலை கொடுக்குறான். அதுல ஒரு இறந்து போன பையனோட போட்டோ இருக்கு. இது வேற யாரும் இல்ல, போப்போட பையன் தான். அவன் ட்ரக் அதிகமா எடுத்துட்டு இறந்து போயிருப்பான். சோ இதை வச்சு போப்பை பிளாக்மெயில் பண்றான். இந்த விஷயம் போப்போட ஒய்ஃபுக்கு தெரியாது. இங்க பிஏ ஒர்க் பண்ணிட்டு இருக்க நம்ம ஆளுங்க இது போச்சு அது போச்சுன்னு போலீஸ்ட்ட சொல்லி ஒரு ரூம்குள்ள வந்து மீட்டிங்க போடுறாங்க. உள்ள அப்ப நம்ம 4 பேர் தான் இங்க இருந்து தப்பிச்சு போக போறோமான்னு மைக்கேல் கேட்க, ஜான் இங்க பாருமா, எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு வேண்டியது ஃபெப்னோக்கி தான் சொல்லிட்டு இருக்கான். லிங்கன் ஜான்ட்ட இனிமேல் என்னோட பிரதர் மேல கைய வச்சேன்னா அவ்வளவுதான் மிரட்ட. ஜான்கே அப்பதான் தெரிய வருது மைக்கேல் லிங்கனோட தம்பின்னு. சரி அதெல்லாம் விடு, இப்ப பிசினஸ் பேசுவோன்ட்டு மைக்கேல் அவர் செல்லுல ஓட்டையை போட்டுட்டு இருப்பாரு இல்லையா? சோ அவங்க தப்பிச்சு போறக்கான அங்க இருக்க ஒரு 3 ஸ்ட்ரீட்ல எந்த ஸ்ட்ரீட் நமக்கு சரி வரும்னு பாக்க எனக்கு 5 நிமிஷம் வேணும்னு கேக்குறாரு. 5 செகண்ட் கூட இவங்க கிட்ட இருந்து நீ எதிர்பார்க்க முடியாதுன்னு ஜான் சொல்ல, அதுக்கெல்லாம் ஆள் இருக்குப்பான்ட்டு மைக்கேல் சொல்றாரு. அடுத்த சீன்ல மைக்கேலை பார்க்க போப் வராரு. மைக்கேல் எதுக்குன்னு கேட்க, நான் பாஸ் பா, இந்த இடத்துக்கே நான் தான் ஹெட்னு சொல்ல, மைக்கேல் 3 வாரம் டைம் கேக்குறாரு. எதுக்கு தம்பி 3 வாரம்னு கேட்க, என்னோட அண்ணன் லிங்கனை 3 வாரத்துல கொல்ல போறீங்க, அது மட்டும் இல்லாம என்ன உள்ள போடுறப்போ டிஓசில அண்ணன் கூட இருக்கிற மாதிரி ஒரு பெட்டிஷனும் போட்டிருக்கேன்னு மைக்கேல் சொல்ல, போப்னால ஒண்ணுமே பண்ண முடியல. இங்க பாருப்பா, நான் உன்னை டிரான்ஸ்பர் பண்ண பாக்கல, என்னை விட பெரிய கையோட பார்வை உன் மேல விழுந்திருக்குன்னு சொல்றாரு. நீ நாளைக்கே கிளம்ப போற, அதுக்கான வேலையெல்லாம் பாக்குறேன்ட்டு போப் போயிடுறாரு. அடுத்த சீன் அங்க இருக்க சர்ச்ல அண்ணன் லிங்கன் ப்ரே பண்ணிட்டு இருக்காரு. மைக்கேலும் அங்க போய் நான் இன்னைக்கு நைட்டே வெளியில போய் பார்க்க போறேன்னு சொல்றாரு. லிங்கனும் ஏன் வேற ஜெயிலுக்கு மாத்த போறத சொல்ல மாட்டியான்னு கேட்க, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு மைக்கேல் சொல்ல, என்ன நீ பாத்துக்கிற, இதுக்கு மேல என்ன ஆகணும், இன்னும் 3 வாரம் தான் இருக்கு, இருந்த கொஞ்ச நெஞ்ச நம்பிக்கையும் போச்சுன்னு சொல்லிட்டு இருக்காரு. மைக்கேல் சின்ன வயசுல இருந்த விஷுவல்ஸ காமிக்கிறாங்க. சின்ன வயசுல இவங்க அப்பா அம்மா விட்டு போன பின்ன மைக்கேல்கிட்ட கொஞ்சம் நம்பிக்கையாவே நமக்கு ஒன்னும் ஆகாதுங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதை யோசிச்சு அதே மாதிரி அண்ணன்ட்ட கொஞ்சம் நம்பிக்கைவை எல்லாம் சரியா என்று சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. அங்க கட் பண்ணா நம்ம நிக் வெரோனிகா அந்த டேப்பை நல்லா அலசி ஆராய்ஞ்சு பார்த்ததுல லிங்கன் கன் ஷாட் பண்ணவே இல்ல. ஒரு 9mm கன்ல இவ்வளவு சவுண்ட் வராது. லிங்கன் எதையோ பார்த்து பயந்து அந்த இடத்த விட்டே ஓடுற மாதிரி இருக்கு. ஆனா இங்க வந்து கார்ல ஏறணும்னு அவனோட மூஞ்ச ஃபுல்லா மறைச்சிருக்கான். வெரோனிகாவும் அப்ப ஒருவேளை அந்த ரத்தக்கரை இருந்த பேண்ட் இவனதா கூட இருக்கலாம்னு சொல்ல, லிங்கன் இந்த கொலையை பண்ணலனா அப்ப வேற யாரோ இந்த வீடியோவை லிங்கன் கொலை பண்ண மாதிரி எடிட் பண்ணிருக்காங்கன்னு நிக் சொல்றான். சரி இதெல்லாம் எப்படி ப்ரூவ் பண்ண போறோம்னு வெரோனிகா கேட்க, நிக் எனக்கு ஒரு டெக்னிக்கல் ஆள தெரியும்னு அவனை போய் பார்க்கலான்னு சொல்றேன்னு கேட்க, எப்படி அந்த கீயை வச்சு நீ கண்டுபிடிக்க போறேன்னு ஜான் கேட்க, அதை நான் பாத்துக்கிறேன்னு ஃபர்ஸ்ட் அந்த கீயை கொண்டு வர வேலையை பாருன்னு மைக்கேல் சொல்லிடுறாங்க. அதே மாதிரி லெட்டர் போடுறாரு பிராட் போப்ட. அதை கொடுக்க யார் டிபி கூப்பரா அப்படின்னு கேட்க இந்த டைம் மைக்கேல் ஸ்கோஃபீல்டு சொல்றாரு. தலையை பிச்சுக்கிறாரு போப். அடுத்த சீன் அந்த டாய்லெட்டை உடைச்சு வெளியில போகணும்னு பேசிட்டு இருக்க சூக்ரவும் வெயிட் பண்ணுப்பா, லைட் ஆஃப் பண்ணிடுவாங்க, ஏதாச்சும் ஆச்சுன்னா ஆடியன்ஸ் எல்லாம் இருக்காங்க பாத்துருவாங்கன்னு சொல்ல ஒரு ஐடியா பண்றாங்க. அவங்க கிட்ட இருக்க துணி எல்லாம் பிழிஞ்சு காய போட்டு மறைச்சிடுறாங்க. அடுத்த சீன்ல ஜான் அவனோட ஆள் கிட்ட ஒரு போலீஸ கைய காட்ட அவனை அடிச்சு பிரச்சனை பண்றாங்க. அப்படி பண்ணிட்டு இருக்க அவங்க வச்சிருக்க சாவியோட அச்சை எடுத்துடுறாங்க. மேல இருக்க போலீஸ் கன்ல ஷூட் பண்ண எல்லாத்தையும் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டு அவனையும் புடிச்சிட்டு போக அப்புறம் அந்த சாவி இருக்க மாதிரி அச்சை ஜான் எடுத்துறான். இங்க எப்படியோ மைக்கேல் டாய்லெட்டை ஓபன் பண்ணி அதுக்குள்ள போய் பாக்குறான். எல்லாம் பைப் லைனா இருக்கு, உடம்புலதான் மேப் இருக்கு. பார்த்துட்டு வெளியில போற வழிய தேடி போறான். மேல இருக்க ஒரு ரூஃப் மேல ஏறி போய்கிட்டு இருக்க இங்க சூக்ரேக்கு அடிவயிறெல்லாம் கலங்குது. சீக்கிரம் வாடா சீக்கிரம் வாடான்னு புலம்பிட்டு இருக்கான். மைக்கேல் எப்படியோ டாப்புக்கு முந்தின ரூஃபுக்கு போயிறாரு. அங்க திடீர்னு ஓபன் பண்ணா போலீஸ் ஆபீசர் கதவை திறக்கிறான். இங்க சூக்ரே வேற கண்ணாடில யாராச்சும் வர்றாங்களான்னு பாத்துட்டே இருக்க மைக்கேல் மேல கம்பியில வவ்வால் மாதிரி தொத்திக்கிட்டு இருக்காரு. அவன் அசால்ட்டா இஷ்டத்துக்கு வந்துட்டு தம்ம போட்டு அங்கே நிக்கிறான். பாவம் அவனுக்கு என்ன கஷ்டமோ. இங்க சூக்ரே டே டைம் ஆச்சுடா வாடான்னு கத்திட்டு இருக்கான். எப்படியோ மைக்கேல் கடைசியில செல்லுக்கே வந்துட்டாரு. சூக்ரே போட்டு கடி கடின்னு கடிக்கிறான். இன்னும் கொஞ்ச நேரம் ஆகியிருந்தா ப்ரெஷர்லயே செத்துருப்பான்டான்ட்டு உளறிட்டு இருக்க மைக்கேல் ரூஃபை பார்த்துட்டேன். இப்ப இருக்க ஒரே விஷயம் டைமிங்கை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணா போதும்னு சொல்றாரு. இங்க நம்ம ஜான் கீயோட அச்சை எடுத்திருப்பான் இல்லையா, அதை வச்சு சாவி மாதிரி ஒன்ன ரெடி பண்ணிட்டு இருக்கான். மேல ஜான் இங்க மைக்கேல் ரெண்டு பேரும் கண்ணுலயே பேசிக்கிறாங்க. அப்புறம் வெரோனிகாவும் நிக்கும் ஒரு டெக் பையனை பார்த்து வீடியோவை காட்டினதுல அவ எல்லாமே பார்த்துட்டு இதெல்லாம் பக்காவா பண்ணிருக்காங்க, கண்டிப்பா இதுல ஒண்ணு கூட கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்க அந்த கன் ஷாட்டை கேட்டுடுறான். அப்பதான் சொல்றான், சாதாரண கன் ஷாட் அந்த இடத்துக்குள்ளேயே எக்கோ அடிக்கும், ஆனா இது வெளியில ரெக்கார்ட் பண்ண மாதிரி இருக்குன்னு சொல்ல வெரோனிகா இதை நீ கோர்ட்ல வந்து சொல்லுவியான்னு கேக்குறா. நீங்க டூப் எடுத்துட்டு வந்திருக்கீங்க, எனக்கு ஒரிஜினல் காப்பி கொடுத்தீங்கன்னா அதை வச்சு நான் சர்ச் பண்ணி அப்ப அது உண்மைன்னு தெரிய வந்ததுன்னா நான் கோர்ட்ல சொல்லிடுறேன்னு சொல்றான். அடுத்த சீன்ல நம்ம போப் ரூம்ல மைக்கேல் தாஜை டிசைன் பண்ணிட்டு இருக்காப்ல. லெட்டர்லாம் பக்காவா பண்ணிருக்கேப்பா, எப்படியோ எனக்கு ஏன் வேலை ஆகிடுச்சுன்னு சொல்றாரு. சரி சரி 5 மணிக்கு நான் கிளம்பிடுவேன், அதுக்குள்ள முடிக்க முடியுமான்னு கேட்க மைக்கேலும் இதுல அது இல்ல இது இல்லன்னு இன்ஜினியரிங்ல படிச்சது சொல்ல நம்ம போப் அதெல்லாம் விடு, எவ்வளவு நேரம் ஆகும்னு கேக்குறாரு. இது ட்ரை ஆகிற வரைக்கும் டைம் எடுத்துக்கும், நான் போகணும்னா போறேன், இல்லைன்னா யாராச்சும் விட்டு பாத்துக்கோங்கன்னு சொல்ல சரி சரி நீயே பாருன்னு சொல்லிடுறாரு. வேணா ஒரு செக்யூரிட்டி டோருக்கு பின்னாடி விட்டுட்டு போறேன், நீ உன்னோட வேலையை பாருன்ட்டு சொல்லிட்டு போயிடுறாரு. எதுக்கும் போப் போயிட்டாருன்னு செக் பண்றாரு. அங்க இருக்க கார்டு ஒரு லேடி கூட கடலை போட்டுட்டு இருக்க இதாண்டா நம்ம டைம்ட்டு மைக்கேல் அவரோட வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுறாரு. கரெக்டா அந்த டோரோட மறுபுறம்ல பெயிண்ட் வேலையை செய்யற மாதிரி வந்துட்டு அந்த ரூமோட சாவிய வச்சு அன்லாக் பண்ணிட்டு ஜான் போயிடுறான். மைக்கேலும் சாமியை நினைச்சு கும்பிட்டு ஓபன் பண்ண டோர் திறந்துற வெளியில வந்துடுறாரு. இங்க நம்ம போப்பு வீட்டுக்கு வந்துடுறாரு. அங்க வந்து பார்த்தா கில்லர் மேன் ஹேலும் போப்புக்காக ரெடியா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவ பேப்பர் போட்டிருக்கான். ஒரு மாசம் ஆகும், கோர்ட்டுக்கு போயிட்டு இந்த லெட்டர் வரும், அதுக்கப்புறம் தான் எதுனாலும் பண்ண முடியும்னு சொல்றாரு. கில்லர் மேன் சும்மா இருப்பானா? உங்களையும் உங்க ஒய்ஃபையும் இருக்கிற இடம் தெரியாம அழிச்சிருவான்னு பயப்படுத்த டென்ஷன் ஆன போப் ரெண்டு பேரையும் வெளியில போக சொல்றாரு. மைக்கிளோட பேப்பர் தூக்கி போட்டுட்டு ஃபர்ஸ்ட் டிரான்ஸ்பர் பண்ணுங்கன்ட்டு மிரட்டிட்டு ரெண்டு பேரும் போயிடுறாங்க. போப் நல்லா கில்லர் மேன்ட்ட சிக்கினதுனால மைக்கேல் போட்ட டிரான்ஸ்பர் பிளாக் பேப்பரை பீஸ் பீஸா பண்ணிட்டாரு. அடுத்த சீன்ல சாரா லிங்கனுக்கு வந்து ப்ரெஷர்லாம் செக் பண்ணிட்டு ஃபேமிலி ஹிஸ்டரியை கேக்குறாங்க. அப்படி கேக்குறப்போ மைக்கேலுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கான்னு கேக்குறாங்க. லிங்கன் ஷாக் ஆகிடுறான், எப்படி இவளுக்கு நம்ம தம்பின்னு தெரிய வந்துச்சுன்னு. அப்ப சாரா ஃபாக்ஸ் ரிவர் சின்ன இடம் தான் லிங்கன், இங்க நடக்கிறது எல்லாமே எல்லாத்துக்கும் தெரிஞ்சிரும்னு சொல்ல, அப்பதாங்க லிங்கன் சொல்றான், எங்க அப்பா அம்மா இறந்த பின்ன அவனுக்கு நான் மட்டும்தான், அதுக்காக தான் எனக்காக உள்ள வந்திருக்கான்னு சொல்ல, அங்க கட் பண்ணா அந்த டேப்போட ஒரிஜினல் காப்பிய வாங்க போன இடத்துல அந்த இடமே ஒரு சின்ன ஆக்சிடென்ட்னால அங்க இருக்க ஃபைல்ஸ்ல நிறைய ஃபைல்ஸ் காணாம போயிடுச்சுன்னு, இதுல இருக்க நீங்க கேட்ட கேஸ் ஃபைல்ஸும் போயிடுச்சுன்னு சொல்லிடுறாங்க. ரெண்டு பேரும் கண்டிப்பா இது அந்த கில்லர் மேனோட வேலையா தான் இருக்கும்ட்டு யோசிச்சுட்டு இருக்க. அடுத்த சீன்ல மைக்கேல் உள்ள போயிடுறான். இங்க சூக்ரே டைமை பார்த்துட்டே இருக்க கரெக்டா பிராட் அங்க அட்டண்டன்ஸ் எடுக்க வந்துடுறான். சூக்ரேக்கு அல்ல இல்லாம மனுஷன் நின்னுட்டு இங்க பிராட் செல்லுக்கே வந்துட்டான். வெளியே வா ஸ்கோஃபீல்டு சொல்லிட்டு இருக்க அங்க ஆளவே காணோம். உடனே ஒருத்தன் தப்பிச்சு போயிட்டான்னு விசில போட்டுறாரு நம்ம பிராட். இருக்க எல்லா லைட்டும் ஆன் பண்ணிடுறாங்க. ஜெயில் ஃபுல்லா லாக்டவுன் பண்ணிடுறாங்க. எல்லாரும் பதறி அடிச்சுட்டு இருக்க பிராட் சூக்ரெட்டை எங்க அவன்ட்டு கேட்டிருக்கேன். நம்ம கடலை போட்ட ஆபீசர் அலாரம் ஆஃப் பண்ணுங்கடா, அவன் இங்கதான் இருக்கான்ட்டு சொல்றாரு. பிராடும் உன் முன்னாடி நிக்கிறானான்னு கேட்க உள்ள போய் அந்த ஆபீசர் பாக்குறாரு. ஆனா அங்க மைக்கேல் இல்ல. நல்லா வகையா சிக்கிறாரு. இங்கதான் ஒரு சரியான சீனை வச்சிருப்பாங்க. மைக்கேல் கரெக்டா இந்த மாதிரி தப்பிச்சு போனா அங்க இருக்க 3 வழியில எந்த வழியில போலீஸ் எவ்வளவு நேரத்துல வருவாங்கன்ட்டு மேல நின்னு செம்மையா பார்த்து வச்சிருக்காரு. அப்படி பாக்குறப்போ இங்கிலீஷ் பெர்சி அப்படிங்கிற 2 வழியில ஃபர்ஸ்டா போலீஸ் வந்துடுறாங்க. ஆனா ஃபிட்ஸ் அப்படிங்கிற வழியில ஒருத்தனையும் காணோம். அதை நல்லா பார்த்து வச்சுக்கிறாரு மைக்கேல். எல்லா பக்கமும் தேடிட்டு இருக்க அங்க போப்பே வந்துட்டாரு. நல்லா செக் பண்ணீங்களான்ட்டு உள்ள வந்து பார்த்தா அங்க அந்த தாஜ் கிராஃப்டிங்க்கு அடியில இருக்க மாதிரி ஆக்டிங்க போடுறாரு. பிராட் வந்துட்டு கழுத்தை பிடிச்சு உண்மையை சொல்லி எங்க போனேன்னு மிரட்ட போது விடுன்ட்டு சொல்லிட்டாரு. நீங்க தானே இதை ட்ரை ஆற வரைக்கும் பாத்துக்காங்கன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்ல அந்த லேடி மைக்கேல் வெளியில எங்கேயும் போலன்னு சொல்லிடுறாங்க. அந்த ஆபீசரும் நான் டேபிளுக்கு அடியில பாக்கலன்னு சொல்லிட, சரி விடுங்க, இந்த ப்ராப்ளமே இனி இருக்காது, மைக்கேல் போட்ட பேப்பர்ல எரர் இருந்தனால அதை அப்ரூவ் பண்ணல, அவனை வேற ஜெயிலுக்கு மாத்த போறோன்னு இப்ப செல்லுக்கு தூக்கிட்டு போயிடுங்கன்னு போப் சொல்லிடுறாரு. மைக்கேலும் நான் உங்ககிட்ட 3 வாரம் தானே கேட்டேன்னு எவ்வளவோ சொல்லி பார்க்க போப்னால எதுவுமே பண்ண முடியல. அடுத்த சீன்ல வெரோனிகாவும் நிக்கும் இந்த டேப்காக வெளியில போயிட்டு வந்து பார்க்க யாரோ வீட்டுக்குள்ள வந்துட்டு போன மாதிரி இருக்கு, ஏதாச்சும் காணாம போயிருக்கான்னு நிக் கேட்க இல்ல எல்லாமே அப்படியே தான் இருக்குன்னு வெரோனிகா சொல்றா. அப்புறம் போய் அந்த டூப் டேப்பை பார்க்க அதை காணோம். என்னடான்னு நல்லா யோசிச்சு பார்க்க இங்க வேற யாரும் வர்றதுக்கு வாய்ப்பே இல்ல, நிக்க தவிரன்னு நிக் மேல சந்தேகப்படுறா. அப்புறம் மைக்கேல் சூக்ரேட்ட ஃபிட்ஸ் தான் நம்ம போக போற வழி, அந்த வழியில எந்த காப்ஸும் வர மாட்டாங்கன்ட்டு பேசிட்டு இருக்க அங்க பிராட் வந்துட்டு மைக்கேல கூட்டிட்டு போயிடுறாங்க மைக்கேலோட டிரான்ஸ்பருக்காக. மேல இருந்துட்டு சாரா பாக்குறா. வெளியில எல்லாரும் மைக்கேல் போறத பாக்குறாங்க. அப்ப ஜான் மைக்கேல்கிட்ட புலம்புறாரு. சூக்ரே ஒரு மாதிரி பாக்குறேன்னு ஒரு மைல்டு மியூசிக்கை போட்டு சேட் ஆக்கிடுவாங்க. மைக்கேல் லிங்கனை பார்த்துட்டு சாரின்ட்டு சொல்லிட்டு வெளியில கூட்டிட்டு போறாங்க. ஆனா கடைசி நேரத்துல போப் வந்துட்டு மைக்கேல் போட்ட பேப்பர்ல அவனுக்கு மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போக வெளியில கில்லர் மேனும் ஹேலும் எப்படா வெளியில வருவான்னு நரிகள்லாம் ஆட வேட்டையாடுற மாதிரி பாத்துட்டு இருக்கானுங்க. ஆனா கடைசி நேரத்துல போப் எப்படியோ மனசு வச்சு மைக்கேல உள்ள கொண்டு போயிடுறாரு. அடுத்த சீன்ல இந்த நியூஸ் வைஸ் பிரசிடென்ட்க்கு தெரிய வந்துட்டு கில்லர் மேன்ட்டு என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணுன்னு சொல்ல இந்த எபிசோட முடிக்கிறாங்க. எப்படியோ போப் மனசு வச்சதுனால மைக்கேல் டிரான்ஸ்ஃபர் ஆகாம இருந்திருப்பான். மைக்கேல் அவர் போட்ட ஹோல் வழியா வெளியில போயிட்டு அங்க இருக்க ஒரு இடத்த மெஷர்மெண்ட் எல்லாம் பண்ணிட்டு இருக்க இங்க பெட் செக்ன்ட்டு பெட்ல இருக்க ஆளுகளை எல்லாம் செக் பண்ற சத்தம் கேட்க உடனே சூக்ரே மைக்கேலுக்கு சிக்னல் கொடுத்துட்டு மைக்கேலோட பெட்ல அவ இருக்க மாதிரி பில்லோவை வச்சுட்டு படுத்துடுறான். என்னமோ நடக்க போகுதுன்னு தூங்க போயிடுறான். போலீஸ் கரெக்டா செக்கிங்னு வந்துடுறாங்க. லைட் அடிச்சு பார்க்க போலீஸ் நம்பாம மூச்சை காட்டு மைக்கேல்னு எவ்வளவு நேரம் கேட்டும் எந்த அசைவும் தெரியாம இருக்கனால இங்க சூக்ருக்கு அடிவேரெல்லாம் கலங்கிட்டு இருக்க போலீஸ் உள்ள வர பாக்குறாரு. கடைசியா மைக்கேல் ஏஞ்சி தூங்கிட்டேன்டா மொட்டைன்னு சொன்ன பின்ன அந்த போலீஸ் போயிடுறாரு. அப்புறம் சூக்ரேட்ட அங்க இருக்க ஒரு செவுரு தான் இப்ப பிரச்சனையே, உள்ள போக முடியலன்னு சொல்ல சூக்ரே ஒரு செமையான ஐடியா கொடுக்குறான். லாக்டவுன் மட்டும் போட்டா உனக்கு அந்த செவரை உடைச்சு அதை தாண்டி போறதுக்கான நேரம் கிடைக்கும்னு சொல்றான். செக்கிங்க்கு நம்மள உள்ள வந்து பாப்பாங்களான்னு கேட்க ஒரு பையன் வரமாட்டான்னு சூக்ரே சொல்றான். சரி இப்ப எப்படி லாக்டவுன் போட வைக்கிறதுன்னு கேட்க அங்க இருக்க ஏசியை உடைக்கிற மாதிரி ஒரு ஐடியா கொடுக்குறான். அடுத்த சீன் சாரா மைக்கேல்ட்ட என்னோட அப்பா கவர்னர் தான், அவர் லிங்கனுக்கு ஒரு கருணை அடிப்படையில கொலை தண்டனையில இருந்து விடுதலை கொடுக்க முடியும், ஆனா பண்ண மாட்டாரு, எல்லாம் பாலிடிக்ஸ்னு சொல்ல it's okay பரவாயில்லன்னு மைக்கேல் சொல்லிடுறாரு. சரி நான் வேணும்னா ஒரு ஹெல்ப் பண்றேன், லிங்கன் என்கிட்ட செக்கப்புக்கு வர டைமிங்கும் நீ செக்கப்புக்கு வர டைமிங்கும் கொஞ்சம் போல ஒன்னா பண்ணி தரேன்னு சொல்ல நீங்க அட்லீஸ்ட் பேசிக்க வச்சு முடியும்லன்னு சொல்ல மைக்கேலும் கிடைக்கிறதே விடுவான்னு thanks சொல்லிட்டாரு. அடுத்த சீன்ல ஜான்ட்டையும் அவன் ஆளுங்க கிட்டையும் உத வாங்கின டீ பேக் உள்ள வரான். எல்லாரும் டீ பேக்கை அப்படியே தலைவன் மாதிரி welcome பண்றாங்க. நேரா அவன் செல்லுக்கு போறான். அங்க ஒரு புது பையனை போட்டிருக்காங்க. இந்த மாதிரி செல்ல இருக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா செல்மெட்டை மாத்திருவாங்க இல்லையா, சோ அதனால இந்த பையனை அதுவும் டீ பேக் செல்ல போட்டிருக்காங்க. டீ பேக்கும் நேம்லாம் கேக்குறான். என் பேரு செத்னு சொல்றான். சரி என்னை பத்தி கேள்விப்பட்டிருப்பேன், அதெல்லாம் விடு, பாக்கெட்டை பிடிச்சிட்டு பின்னாடியே சுத்து, உனக்கு ஒன்னும் ஆகாதுன்னு ஒரு அடியால பிடிச்சிடுறான். இங்க மைக்கேல் நைட்ல எல்லாரும் தூங்கின பின்ன ஹோல் வழியா வந்துட்டு அந்த ஏசி பிளான சொன்னா இல்லையா, சோ பவரை கட் பண்ணி விட்டுறான். அடுத்த சீன்ல நிக்கும் வெரோனிகாவும் நம்ம லிங்கனை பார்க்க வந்திருக்காங்க. நிக் மேலதான் வெரோனிகா சந்தேகமா இருக்காங்களே டேப்லாம் காணாம போனதுக்கு. சோ அதை சொல்லி நீ எதுக்கு இங்க வந்தேன்னு சண்டை போட நிக் சம்பவம் நடந்த அன்னைக்கு நைட் ஒரு போன் கால்ல லிங்கனை ரத்த கரையோட பேண்ட்ல பார்த்த மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு சொல்றான். லிங்கன் ரூம்ல தான் அது இருந்திருக்கும் இல்லையா, சோ யாரோ பண்ணிருக்காங்க, உனக்கு எப்படி தெரியும்னு கேட்க நிக்கும் அந்த கால் வாஷிங்டன் டிசில இருந்து தான் வந்திருக்குன்னு சொல்ல எல்லாம் முழிக்கிறாங்க. ஏன்னா அதான் கவர்மெண்ட் ஆச்சு. அடுத்த சீன்ல மைக்கேல் பண்ண வேலையால ஏசி வேலை செய்யாம போக எல்லா பேரும் ஹீட்ல வெந்து சாகுறாங்க. சோ ஏதோ ப்ராப்ளம்ட்டு எல்லாரையும் வெளியில லைன்ல நிக்க வைக்க அப்ப நம்ம டீ பேக் இதுக்கு ஏதாச்சும் வழி பண்ணுங்கன்ட்டு அங்க இருக்க போலீஸ்ட சொல்ல சப்போர்ட்டுக்கு கொஞ்சம் பேர் வந்துடுறாங்க. பிராடுக்கும் இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இதோ வரண்டான்ட்டு கிளம்புறாரு. சாரா அங்க அவங்களோட வேலையை பார்க்க கிளம்ப பிராடும் இங்க பாருங்க டாக்டர், ஏசி ஒர்க் ஆகல, உள்ள இருக்க கிரிமினல்ஸ் எல்லாரும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க போயிட்டு அப்புறம் வாங்கன்ட்டு எவ்வளவு சொல்லியும் கேட்காம சாரா அவங்க ஒர்க் பண்ண கிளம்பிடுறாங்க. இங்க போலீஸும் டீ பேட்டை அவ்வளோ ஹாட்லாம் இல்ல பின்னாடி போன்னு சொல்ல ஹாட்டா இல்லையா, இன்னைக்கு காலைல ஏஞ்சிக்கிறப்போ இவ வெள்ளையா இருந்தான்னு ஒரு கருப்பனை காட்டி சொல்ல அங்க பிரச்சனை பெரிய லெவலுக்கு போயிருது. வேற வழியே இல்லாம லாக்டவுன் போட்டுறாங்க. இங்க நம்ம சூக்ரேவும் இதானப்பா எதிர்பார்த்தேன்னு சொல்ல மைக்கேல் தான் டெஸ்ட் கொடுப்பாரு, நீயும் தான் கூட வரப்போறேன்னு சொல்ல சூக்ரேவும் நான் வந்துட்டா இங்கே யாரா பாக்குறேன்னு சொல்ல மைக்கேல் ஒரு ஆள்னால அங்க இருக்க வேலையை செய்ய முடியாது, எனக்கு நீயும் தேவைப்படுறேன்னு சொல்ல ஒயிட் துணியை போட்டு மறைச்ச மாதிரி கட்டிட்டு கிளம்பிடுறாங்க ரெண்டு பேரும். கொஞ்சம் பேர் செல்லுக்குள்ள போயிடுறாங்க. ஆனா டீ பேக்கும் அவனுக்கு சப்போர்ட்க்கு வந்தவங்களும் அந்த இடத்தவே அடிச்சுன்னு இருக்க பார்க்க எல்லாத்தையும் மீறி ஏறி அடிக்க பாக்குறாங்க. பிராடும் வந்துட்டாரு. ப்ராப்ளம் சொல்ல எல்லாம் சரி பண்ணுவோம், செல்லுக்கு திரும்பி போங்கடான்னு சொல்ல டீ பேக் வம்பிழுக்கிறான். எவ்வளவு சொல்லியும் கேட்கறதுனால டீ பேக்கோட பழைய குப்பையை கிளற அது அங்க டீ பேக்கோட ஃபேமிலியில நடந்த ஒரு அபியூஸ சொல்ல டீ பேக் செமையா டென்ஷன் ஆகிறான். டீ பேக்கோட பிராட் சரியான கிரிமினல் போல. அப்புறம் அங்க இருக்க அந்த ஸ்டீல் டோரை எல்லாரும் சேர்ந்து உடைக்க பாக்குறாங்க. பிராடும் அங்க இருக்க போலீஸ்லாம் வாயை பொளந்து பாக்குறாங்க. உடைச்சு மட்டும் வந்துட்டாங்கன்னா என்ன வேணா பண்ணுவாங்கன்ட்டு பிராடும் அங்க இருக்க போலீஸ் எல்லாரும் ஆபீஸ்க்கு போயிடுறாங்க. இந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணி மைக்கேலும் சூக்ரேவும் உள்ள போக பாக்குறாங்க. அப்புறம் இங்க எப்படியோ அந்த டோரையும் இடிச்சுட்டு கிளம்பிடுறாங்க கிரிமினல்ஸ் எல்லாம். உள்ள போய் எல்லா டோரையும் டீ பேக் ஓபன் பண்ணி விட்டுறான். பிராட் இதெல்லாம் பார்த்துட்டு ஷூட் பண்ணலாம்னு கிளம்ப அங்க இருக்க போலீஸ் அப்படி எவ்வளவு பேரை ஷூட் பண்ணிடுவான்னு சொல்ல யோசிச்சுட்டு எல்லாரையும் அங்க அவங்க இருக்க செல் வரைக்கும் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இங்க சாரா அங்க இருக்க கிரிமினல்ஸ்ல அடிப்பட்டவங்க இருப்பாங்க இல்லையா, எல்லாருக்கும் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்க அங்க இருக்க ஒரு போலீஸ் மேன்ட்ட இருக்க வாக்கி டாக்கில இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகிடுச்சுன்னு ஃபுல் லாக்டவுன் சொல்ல அங்க இருக்க எல்லா பேரும் ஏஞ்சி பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. இங்க இவங்க ரெண்டு பேரும் போக எல்லா செல்லு வேற ஓபன் பண்ணி விட்டாங்க. மைக்கேல் இந்த செவரை மட்டும் உடைச்சிட்டா போதும், இதுக்கப்புறம் ஒரு சின்ன பைப் லைன் இருக்கு, அது வழியா போய் மேல டாக்டர் ரூமுக்கு போயிடலான்னு அப்புறம் என்ன அங்கிருந்து வெளியில போலாம்னு சொல்றான். அங்க கட் பண்ணா ரெண்டு பேரையும் போக சொல்லிட்டு இந்த மாதிரி ப்ராப்ளம் போக லிங்கனை உள்ள கூப்பிட்டு போயிடுறாங்க. லிங்கன்ட்டு எல்லாத்தையும் அந்த போலீஸ் சொல்லிடுறான். அப்புறம் மேல வந்துட்டு இருக்கப்போ அந்த சைட்லயும் கொஞ்சம் பேர் வந்துடுறாங்க. டீ பேக் அப்புறம் அவனோட ஆளுங்களும் வந்துடுறாங்க. லிங்கன்ட்ட உனக்கும் எனக்கும் பழைய பகை ஒண்ணு இருக்கு அப்படின்னு வசனமெல்லாம் பேச அந்த போலீஸ்ட கீயை வாங்கி கையில இருக்க விலங்க ரிலீஸ் பண்ணிடுறான். டீ பேக்கு லிங்கனை நம்புறதா பெட்டர்னு அந்த போலீஸும் கீயை கொடுத்துட்றான். பேசாம போயிடுறான்னு லிங்கன் சொல்லி பார்க்க கேட்காம வாய் பேசிட்டு இருக்க பின்னாடியே ஆளுக வந்துடுறாங்க. அங்க டீ பேக் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க இங்க சாரா ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கா. அப்புறம் மத்த போலீஸ்ட அங்க ஆள் வரணுமான்னு கேட்க வேணாம் அங்கேயே இருந்து பாத்துக்கோங்கன்னு சொல்ல அங்க இருக்க கிரிமினல் ஒருத்தன் வந்து அந்த போலீஸ் கழுத்தை பிடிச்சி மடக்கிடுறான். சாராவும் வேற வழியே இல்லாம மாட்டிக்கிறான். அப்புறம் எப்படியோ அவனை தள்ளி விட்டு உள்ள போயிடுறான். ஆனா அங்க இருக்க எல்லா பாலும் ஏஞ்சிடுறாங்க. எல்லாரும் சாராவை சுத்தி லாக் பண்ணிடுறாங்க. இங்க டீ பேக்கும் லிங்கனோட ஆளுகளுக்கும் சண்டை வர லிங்கனை அடிச்சு போட்டுறாங்க. அந்த போலீஸையும் பிடிச்சிடுறாங்க. டாக்டர் ரூம்ல அங்க இருக்க போலீஸ்ட வேற ஒரு போலீஸ் எல்லாம் சரியா போகுதான்னு கேட்க அந்த கிரிமினல் கழுத்துல கத்திய வச்சு எல்லாம் சரியா போகுதுன்னு சொல்ல சொல்ல அந்த போலீஸ் வேற வழி தெரியாம சொல்லிடுறான். இங்க அந்த செவரை உடைக்க ஒரு இமேஜை வச்சு எக்ஸ் மாதிரி பண்ணி அது உள்ள மட்டும் ஓட்ட போட்டா போதும், இந்த செவரை ஈஸியா உடைச்சிடலான்னு மைக்கேல் சொல்றான். அங்க கட் பண்ணா எல்லா போலீஸும் வெப்பன்ஸோட கிரிமினல்ஸ கட்டுக்கு கொண்டு வர ரெடி ஆயிடுறாங்க. போப்பு எல்லா பிளானும் போட்டு கொடுத்துறாரு. அப்புறம் கவர்னர் கால் பண்ணிடுறாரு. சாரா கவர்னரோட பொண்ணு இல்லையா, அவரு சாரா சேஃபா இருக்காரான்னு கேக்குறாரு. எல்லாம் சேஃபா இருக்குன்ட்டு சாராவோட நிலைமைய தெரியாம இப்படி சொல்லிடுறாரு. இப்போ டீ பேக் அங்க சிக்கின ஒரு போலீஸை பிடிச்சு எல்லாட்டையும் நான் அடிச்சு முடிச்சுட்டு எல்லாருக்கும் அனுப்புறேன், எல்லாரும் அடிச்சு வெறிய தீர்த்துக்கோங்கடான்ட்டு அந்த போலீஸை போட்டு அடி அடி நடிக்கிறான். இங்க ரெண்டு பேரும் அந்த இமேஜ்ல இருக்க மாதிரி ஹோல்ஸ் எடுத்துட்டு இருக்க எப்படி உனக்கு இது கரெக்டா தெரியும், ஒரு வேளை தப்பா இருந்தா என்ன பண்ணுவேன்னு கேட்க மைக்கிளும் என்னோட டேட்டோல இருக்க மாதிரியே கோஆர்டினேட்ஸ் எல்லாம் வச்சுதான் உன்கிட்ட கொடுத்துருக்கேன், சிம்பிளா மேக்ஸ் தான்னு சொல்ல அப்படியே உன்னோட கணக்கு தப்பானா என்ன நடக்கும்னு சூக்கரை கேக்குறான். நீ ட்ரில் பண்ணிட்டு இருக்க அடுத்த சைட்ல ஆயிரக்கணக்கான கேஸ் பைப் லைன் இருக்கு, நீ சொன்ன மாதிரி என்னோட கணக்கு தப்பா போனா நம்ம இங்கிருந்து உயிரோட எரிஞ்சு சாம்பல் ஆயிருவோன்ட்டு சொல்ல சூக்கரே அரண்டுறான். அதெல்லாம் எதுக்கு, உனக்கு தான் கணக்கெல்லாம் நல்லா வருமேன்ட்டு சூக்கரே சொல்றான். அங்க கட் பண்ணா அந்த போலீஸ அடிச்சிட்டு இருப்பான் இல்லையா, அது மைக்கேல் சூக்கரேவோட செல்லுக்கு முன்னாடிதான். போலீஸ ஒரு உத உதைக்க அவ்வளவுதான் அந்த ஹோலை டீ பேக் பாத்துடுறான். அதை பார்த்துட்டு எல்லார்ட்டையும் சொல்ல போறப்போ கரெக்டா நம்ம ஜான் வந்துடுறான். டேய் சவுண்டே வரக்கூடாதுன்னு டீ பேக்கை மடக்கிடுறான். இங்க சாரா இருக்க ரூம் டோரை கிட்டத்தட்ட உடைச்சிடுறாங்க. சாராவும் அங்க இருக்க ஊசியெல்லாம் வச்சு அவன் கையில எல்லாம் குத்தி மேனேஜ் பண்ணிட்டு இருக்கான். அடுத்த சீன்ல மைக்கேல் அந்த வழியா வெளியில வர விருந்தாளிகள் ரெண்டு பேர் எக்ஸ்ட்ரா இருக்காங்க. வெளியில வந்ததும் டீ பேக்கு விஷயம் தெரிய வரவே என்னைய கூட்டிட்டு போங்கன்ட்டு சொல்றான். வேற வழி இல்லாம ஒத்துக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் அங்க ஒரு போலீஸ் வேற இருக்கான் இல்லையா, சோ இவனை கொன்னுடலாம்ட்டு டீ பேக் சொல்றான். அந்த போலீஸ ப்ளீஸ் வேணாம், எனக்கு கொல்லாதீங்க, எனக்கு குழந்தைங்க இருக்காங்கன்னு சொல்ல மைக்கேலுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. டீ பேக் அந்த போலீஸ கொல்லறதுலயே ஒத்த கால நிக்கிறான். அடுத்த சீன்ல லிங்கனை அடிச்சு போட்டனால எப்படியோ நம்ம டிபி கூப்பர் அங்க வந்துட்டாரு. லிங்கனுக்கு ஹெல்ப் பண்ண மைக்கேல் எங்கன்னு லிங்கன் கேக்குறான். அப்புறம் அங்க வந்த ஒரு ஜிம் பாடி எனக்கு தெரியும்னு என் பின்னாடி வான்ட்டு கூட்டிட்டு போறான். அடுத்த சீன்ல மைக்கேலுக்கு சாரா மாட்டிக்கிற விஷயம் தெரிய வரவே சாராவை காப்பாத்த கிளம்பிடுறான். அந்த சுவரை உடைக்க முடியாதனால ரூஃப்க்கு மேல போய் ஏதாச்சும் வழி கிடைக்குமான்னு பாக்க அங்க சாரா விண்டோ கிட்ட தெரிஞ்சிடறான். இங்க மைக்கிளும் உள்ள போக முடியாம நின்னுட்டு இருக்க சாரா உயிர் பயத்தோட என்ன பண்றனே தெரியாம முழிச்சிட்டு இருக்க இந்த எபிசோட முடிக்கிறாங்க.